ஆட்டி ஆட்டி போடுவாங்க.
ஓம் சக்தி மங்கள பிரத்யங்கரா தேவி ஆலயத்திலிருந்து அம்மா சக்தி பாரதி உங்களுடைய பேசுகிறேன். பிரத்யங்கரா தேவி வழிபாடு. அந்த பிரத்யங்கரா தேவி வழிபாடு மனம் உறுதி கொண்டு வழிபாடு செய்யணும். மனம் உறுதி முதல் வேணும். சொல்லுவாங்க, சந்தோஷமாக இருந்தால் கோயிலுக்கு போகிறது, கஷ்டம் வந்தால் சாமி திட்டுறது, அப்படி இருக்கக்கூடாது. அந்த கஷ்டங்கள் வர வர தான் நம்ம இறைவனை இறுக்கி பிடிச்சிக்கணும். அப்படி இப்போ நம்ம ஆலயத்துக்கெலாம் நிறைய பேர் வருவாங்க, பல கஷ்டங்களில் வருவாங்க, பல சூழ்நிலையில் வர்றாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற விதமும் அதான். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நான் சொல்கிற விதம் தான். மனசில் தைரியம் வச்சு நம்ம எந்த செய்கின்ற காரியங்களில் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதுன்னு முதல் நம்பணும். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த தெய்வம் வந்து நம்மளை காப்பாற்றும். உழைப்புக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. இன்றைக்கி சொல்லுவாங்க, நான் உழைச்சி நான் சம்பாதிக்கிறேம்மா, காசெல்லாம் தங்கவே மாட்டேங்குது. உழைப்பு மட்டும் இருந்தால் பத்தாது. இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் கூடவே அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கணும். அப்போ உழைப்பு அந்த அதிர்ஷ்டம்னா யாருன்னா அம்பாள் தான். நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன செய்யணும்னு இந்த அம்பாளுக்கு தெரியும். அப்போ நம்ம மனசில் இருக்கிற கவலைகள், அந்த கவலைகளை நம்ம யார்கிட்ட போய் சொல்லணும். அப்போ ஒரு ஆலயத்தில் உட்காந்து தியான முறையில் கண்ணை மூடி ஒரு ஆலயத்துக்கு சென்று உக்காந்து நம்ம ஒரு இறைவனை நம்பிக்கையாக நினச்சி அந்த இறைவன்கிட்ட நம்ம சொன்னோமா கட்டாயம் அதுக்கு ஒரு வழியை காமிப்பான். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க தெய்வ நம்பிக்கை, தெய்வ வழிபாடு அது வேணும். அந்த வழிபாடு பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, நிறைய பேர் நம்மகிட்ட கூட சொல்கிறாங்க, சாமிக்கு நிறைய பலகாரம் வச்சு படைக்கணுமா, நிறைய பூ வச்சு படைக்கணுமா, நிறையா லட்சக்கணக்காக செலவு பண்ணால் தான் சாமி நம்மளை திரும்பி பார்க்குமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உன்னோட மனசில் வந்து ஒரு குடம் தண்ணி, பால் அபிஷேகம் முடியாதவங்க என்ன பண்ணலாம், ஒரு குடம் தண்ணி. அந்த தண்ணியை அந்த கங்கையாகவும் காவேரியாகவும் நினச்சி, அந்த கங்கை காவேரி நினச்சி நம்ம வந்து அதை இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது. அந்த அபிஷேகத்தை முழுமையாக பகவான் ஏற்றுக்குவார். அதனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, அம்மா நான் வந்து பூஜைக்கு என்னோடய பூஜையில் வந்து நிறைய செலவுகள் பண்ணுறேன், நிறைய பூக்காக செலவு பண்ணுறேன், நிறைய பலகாரத்துக்கு செலவு பண்ணுறேன், அது கடன் வாங்கி செலவு பண்ணுறேன். கடன் வாங்கி செலவு பண்ண சொல்ல அம்பாள், கடன் வாங்கி இறைவனுக்கு செலவு சொல்ல சொல்ல நம்மளால் முடிந்த அளவு ஒரு கூழு, ஒரு ரசம் தண்ணி, ஒரு சீப்பு பழம் இல்லைனாலும் ரெண்டு வெத்தலை பாக்கு, அதை வச்சு கும்பிடுங்க. இறைவனுக்கு நம்மகிட்ட இருக்குதா இல்லையான்னு தெரியும். அதுக்காக நம்முடைய கௌரவத்துக்காக, ஆடம்பரத்துக்காக, சில பேர் ஆடம்பரத்துக்காகவே கோயிலுக்கு போவாங்க. வசதி வாய்ப்பு உள்ளவங்க கோயிலுக்கு வேணால் போகிறாங்க. இல்லாதவங்க நம்ம வீட்டிலே தெய்வத்தை வழிபடலாம், வீட்டிலே இறைவனை பூஜை பண்ணலாம். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களுக்கு செல்லலாம். இல்லை நான் வந்து ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கி, கந்துக்கு வாங்கி, வட்டிக்கு வாங்கி அந்த ஆலயத்துக்கு போகணுன்னு நினைக்காதீங்க. இது செய்து நம்மகிட்ட இருக்கிறது என்ன, அதை வச்சு இல்லத்தில் வழிபாடு பண்ணுங்க. இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற மாரியம்மனா, விநாயகரா, பெருமாளா, இந்த தெய்வத்தை வழிபடுங்க. சில சிக்கல் உள்ளவங்களுக்கு, சில கஷ்டங்கள் உள்ளவங்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா, பல்லுக்கு பல்லு டாக்டரு, கண்ணுக்கு கண் டாக்டரு, அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனி ஸ்பெஷலிஸ்ட்டு, எல்லாம் டாக்டரு தான். அது மாதிரி இவனுடைய அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவி அவதாரம் தனி. அதனால தான் பிரத்யங்கரா தேவி ஆலயத்துக்கு வாங்கன்னு சொல்கிறோம். ஏன் இந்த அம்மாவுக்கு ஒரு பவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா ஊர்லேயும் மாரியம்மன் இருக்குது. ஆனால் எல்லா ஊர்லேயும் பிரத்யங்கரா தேவி வைக்க முடியுமா? பிரத்யங்கரா தேவி வழிபாடுகள், வரமிளகா கொட்டி யாகங்கள், வேள்வி பூஜைகள் நம்ம செய்கிறோம். அந்த வரமிளகா கொட்டி வேள்வி பூஜைகள் செய்யக்குள்ள பிரத்யங்கரா தேவி வழிபாடுகள், ராகால பூஜைகள், யமகண்ட நேரத்தில் பூஜை செய்வது, தேய்பிறை அஷ்டமியில் பூஜை செய்வது, பௌர்ணமி இரவில் பூஜை செய்வது. அதுவும் வர பௌர்ணமி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை இரவு வருது, 11 மணிக்கு, 10:45க்கு வருது. மறுநாள் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா இரவு 11:45 வரைக்கும் இருக்குது. அதனால் நம்ம ஆலயத்தில் வந்து பௌர்ணமி பூஜை, தைப்பூச பூஜை பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை தான் தைப்பூசம். அன்று முருகப்பெருமானுக்கு சிறந்த அபிஷேகங்கள், பால் அபிஷேகங்கள், சந்தன அபிஷேகங்கள், இளநீர் அபிஷேகங்கள் எல்லா அபிஷேகம் செஞ்சு அன்று நம்ம ஆலயத்தில் அன்னதானங்கள் இரவு வரைக்குமே அன்னதானம் போடலான் இருக்கோம். முருகனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம், சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யலான் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் வாங்க. அதுவும் இல்லாத அன்று இரவு பௌர்ணமினால் அம்பாள் பிரத்யங்கா தேவிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள். அன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி, தைப்பூசம் ரெண்டும் வரதுனால முருகனுக்கும் அம்பாளுக்கும் சிறந்த அபிஷேகங்கள் பூஜை நடக்கும். தைப்பூசத்தில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு விசேஷம், அம்பாளுக்கு ரொம்ப உகந்த நாள் தைப்பூசம். அன்னைக்கு அம்மாவிற்கு சிறப்பு அலங்காரங்கள், அன்னதானங்கள் ஆலயத்தில் நம்ம போடுறோம். அதுவும் இல்லாத சிறந்த முறையில் வேள்விகள், சிறப்பான மூலிகை வேள்விகள் வந்து சிறப்பாக செய்யலான் இருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நேரில் கட்டாயம் வாங்க. அம்மாவுடைய பிரத்யங்கா தேவி அருளை நாடுங்க. இங்கு அவங்க கையாலேயே மிளகா போடலாம், பழங்கள் போடலாம், பூர்ணாவதி பட்டு பட்டு புடவைகள் போடலாம். நமக்கு முன்னோர்களுக்கு என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதனுடைய வஸ்திரங்கள்லாம் தானமாக பண்ணலாம். இறைவனுக்கு எல்லாம் அக்னியில் நம்ம வேள்வியில் அவங்கவுங்க கையாலேயே இறைவனுக்கு ஒப்படைக்கலாம். அது மட்டும் இல்லை, அன்றைக்கி வந்து நம்முடைய முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதே அம்பாளுக்கும் விசேஷமான நாள். இரண்டுமே சிறப்பான பூஜை செய்யக்கூடிய அம்பாள் முருகன் இருவருக்குமே சிறந்த அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யலான் இருக்குது. கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நேரில் வாங்க, அம்மன் அருள் பெறுங்க. ஓம் சக்தி.